அந்த ஜெகன் ஒரு டயலாக் வச்சுக்கிட்டு என்ன விஷயம் அவ்வளோ நேரம் போச்சு அது.
ஆமா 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 ஆமா. எது இது தங்கப்பதக்கம். என்னன்னா, இப்போ வீட்டுக்குள்ள வர்றாப்புல அவருடைய வளர்ப்பு பூனை வந்து இறந்துருது. இங்க கேஆர் விஜய் இறந்துருவாப்புல.
ம்.
ஸோ அதனால வந்து தன்னுடைய மகனை வந்து கடைசி காரியம் பண்றதுக்காக சிவாஜி சார் வந்து கூப்பிடுவாப்புல, ஜெகன் அப்படின்னு கூப்பிடல, ஜெகன் அப்படின்னு கூப்பிடுவாப்புல.
ஆமா.
அது சொல்றது என்ன இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் அந்த அந்த கண்ணீர் கம்பளியமா வருவாப்புல. வந்துட்டு வந்து ஜெகன் அப்படின்னு சொல்லணும்.
அப்படி வரணும்.
அவ்வளோ வரும். டேக் ஜெகன் ஜெகன் போகுது, ஜெகன் போகுது, ஒரே டைலாக் தான், ஒரே டைலாக் தான்.
அந்த ஒரே டயலாக் தான்.
ஜெகன் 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 போயிட்டே இருக்கு. போயிட்டே இருக்கிறப்போ என்ட்ரி கொடுத்துருக்கணும். ஒவ்வொரு ஜெகன்லேயும் வந்து இவர் உட்காரணும். எதுக்கு மனோகரம், எதுக்கு வந்தீங்க அப்படின்னு, எதுக்கு வந்தீங்க மாதிரி ஏதோ ஒரு டைலாக் அது வரும்.
மனோகர் மனோகர்.
வந்து என்ட்ரி ஆகணும். என்ட்ரி ஆகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் வந்து சாமி குட்டி வந்து அந்த மாடுலேஷன் வரல வரலன்னு சொல்கிறப்ப வந்து கடைசி வந்து பார்த்தீங்கன்னா ஜெகன் Manohar entry, Manohar entry, Manohar entry பின்னால் இருந்து வராப்புல, கூப்பிட்டுங்களா சார்? நான் என்ன ரெண்டு பாஸ் இப்போ எங்கடா இங்கே வர்றேன், இங்கே வர்றேன், அங்கிருந்து வரணும் இல்லை அப்படின்னு. இல்லை சார் வந்து இந்த டைம் வந்து தப்பாச்சான்னு சொல்லுவார், தப்பாக தான் நினைப்பாரு, அதனால வந்து அந்த கான்ஃபிடென்ட்ல வந்து டீ வாங்க போயிட்டேன் அப்படிங்கிறது.